நாம் தமிழர் சீமானோட ஆடியோ மாறி மாறி ரிலீஸ் ஆகுது. அதில் காளியம்மாளை பிசிறின்னு seeman பேசுனது ரொம்ப பரபரப்பாச்சு. அதுக்கு காளியம்மா கிட்ட இருந்து பெருசாக ரியாக்ஷன் இல்லை. அண்ணன் தானே சொன்னால் சொல்லிட்டு போகிறாருங்கிற அளவில் காளியம்மா நடந்துக்கிட்டாங்க. இந்த நிலைமையில் seeman பேசின இன்னொரு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் காளியம்மாக்கு எதிராக seeman ரொம்பவும் பொங்கியிருக்காரு.
தெளிவுபடுத்திருங்க, என்ன வேலை செய்கிறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரர், அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். கடைசியாக துரோகத்தில் போய் நின்று. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறது எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய் விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்ன?
தன்னோட கட்சியில் காளியம்மா நல்ல பேர் எடுத்து பிரபலமாகிறது சீமானுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்கிறது அவரோட வாய்ஸ்லேயே கேட்க முடியுது. ராஜீவ் காந்தி கல்யாண சுந்தர வரிசையில் காளியம்மாளும் சேர்ந்துருவார், கட்சியை விட்டு போயிடுவாங்கன்னு அங்கே ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் seeman மனசுக்குள்ளே ஓடுறதே வேறு. vijay கட்சிக்கு போகிறதெல்லாம் இளைஞர்களாக தான் இருப்பாங்க, அதனால் நாம் தமிழர் கட்சி கலகலத்துரும், தன்னோட இளைஞர் ஓட்டு வங்கி பனாலாயிருங்கிற பயம் வந்துருச்சு. அதனால தான் தம்பி vijay கூட கூட்டணிங்கிற மாதிரி எல்லாம் பிணாத்த ஆரம்பித்தார் seeman. அப்புறம் இல்லைன்னு சொல்லி சமாளித்தார். இந்த நேரத்தில் தான் காளியம்மா கூட விரிசல்ங்கிற ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து vijay கட்சிக்கு காளியம்மா போனால் அங்கே இருந்துக்கிட்டே நாம் தமிழர் ஸ்லீப்பர்செல்லாக காளியம்மா செயல்பட்டால் நல்லா இருக்கும்னு தோணியிருக்கு. இது ஒரு வகையில் நாம் தமிழருக்கு ரொம்பவும் பயன்படும். விஜயோட எதிர்கால திட்டம் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஏதாச்சும் பண்ணாதான் நாம் தமிழரை வலுவாக கொண்டு போக முடியும், தன்னோட அரசியலும் செல்லுபடியாகும்னு seeman மனசில் கணக்கு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. காளியம்மா vijay கட்சிக்கு போகத்தான் போகிறாரு, அங்கே இருந்தே அண்ணன் சீமானோட ஸ்லீப்பர் செயலாக செயல்படுவாருன்னு நாம் தமிழர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா vijay ரொம்பவே உஷாராக இருக்கணும்னு தவெக வட்டாரத்துலேயும் பேச்சு கிளம்பியிருக்கு. என்ன நடக்க போகுதோ?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.